ஒரு கை வந்து குணாவை இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல அடைச்சு வைக்குது. அது ஏன்? வாங்க பாப்போம். ஸ்கூல்ல மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இதுல ஒரு பையன் பாரி, அவன் ஆவரேஜா படிக்கிற ஸ்டூடெண்ட். அடுத்து இளங்கோ, இவன் அத்லட் பிளேயர். ஆனா இன்னொரு பையன் இருக்கான், அவன் பேரு குணா. அவன் படிக்கவும் மாட்டான், படிக்கிறவங்களையும் படிக்க விட மாட்டான். இப்படி மூணு ஃப்ரெண்ட்ஸும் ஒன்னா இருக்காங்க. அப்போ குணா,
டேய், நாளைக்கு புது படம் ரிலீஸ் ஆகுது. நாளைக்கு ஒரு நாள் லீவ் போட்டு படத்துக்கு போவோமா?
வேணாண்டா, அடுத்த வாரம் எக்ஸாம் இருக்கு, படிக்கணும்.
ஆமாண்டா எக்ஸாம் வருது, போக வேணாம்.
நீ தான் நல்லா படிப்பேல்ல, ஒரு நாள் லீவ் போடுறது தப்பு இல்லடா.
சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் படத்துக்கு போறாங்க. ஆனா இளங்கோ மட்டும் ஸ்கூல்ல இருக்கான். ஒரு வாரத்துல எக்ஸாம் வருது. எக்ஸாம் எழுதுறாங்க. எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டும் வந்துருச்சு. இளங்கோ மட்டும் பாஸ் ஆகிட்டான். மித்த ரெண்டு பேரும் ஃபெயில் ஆகிட்டாங்க. அதுக்கு டீச்சர் பாரியை கூப்பிட்டு பேசுறாங்க. பாரி குணா கூட சேர்ந்து ஊர் சுத்துனனால தான் ஃபெயில் ஆகிட்டோன்னு தான் தப்ப உணர்ந்துட்டான். கொஞ்ச நாளுக்கு பிறகு கிளாஸுக்கு சர்க்குலர் வருது.
ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம பள்ளியில் அடுத்த வாரம் ஸ்போர்ட்ஸ் டே நடக்குது. பேர் கொடுக்குறவங்க பேர் கொடுங்க.
இந்த தடவை இளங்கோ ரன்னிங்ல ஃபர்ஸ்ட் வரலான்னு பிராக்டிஸ் பண்றான். இதை பார்த்த குணா கடுப்பாகிறான். மறுநாள் ஸ்கூல் விட்டதும் இளங்கோவும் குணாவும் சேர்ந்து பேசுறாங்க.
சரிடா, நான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன், நீ வீட்டுக்கு பத்திரமா பார்த்து போ.
ஏய், நான் என் ஃபோனில் புது கேம் ஒன்று இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், நீயும் விளையாட எங்கள் வீட்டுக்கு வா.
சொன்னதும் இளங்கோவும் பிராக்டிஸ் பண்ணாம அவன் கூட போறான். அடுத்த நாள் ஸ்போர்ட்ஸ் டே வந்துச்சு. ரன்னிங் ரேஸ் நடந்துச்சு. ஆனா இளங்கோ சரியா பிராக்டிஸ் பண்ணாம இருந்தனால ஃபர்ஸ்டா வர முடியல. இளங்கோ நம்ம பிராக்டிஸ் பண்ணாதனால தான் தோத்து போயிட்டோன்னு ரொம்ப ஃபீல் பண்றான். இந்த பக்கம் எந்த கவலையும் இல்லாத குணா நிம்மதியா தூங்குறான். இதெல்லாம் அந்த பேய்க்கு தெரிய வருது. நீயும் எதுவும் பண்ணாம அடுத்தவங்களையும் கெடுத்திருக்க, உனக்கு இருக்கு சொல்லிட்டு பேய் அவனை தூக்கிட்டு போயிருச்சு. பேய் அவனை ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருந்துச்சு. இங்க இருக்க பாலு, பேப்பர், புக்கு எல்லாத்தையும் அடுக்கி வைக்கணும், அதான் உனக்கு தண்டனை. அவனும் பால், பேப்பர், புக்கை எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு இருக்கான்.
இப்போ என்னை விட்டுரு, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
அதெல்லாம் முடியாது, நீ இங்க தான் ஃபேனு, சாப்பாடு, தண்ணி இது எதுவுமே இல்லாம இருக்கணும், அதான் உனக்கு தண்டனை. அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். இந்த பக்கம் பாரியும் இளங்கோவும் ரெண்டு நாளா குணாவை காணோன்னு ஃபீல் பண்றாங்க. கருப்பசாமிய வேண்டுனாங்க.
அப்போ கருப்பசாமி அங்க வந்தாரு. அங்க இருந்து அவனை கூட்டிட்டு போனாரு.
குழந்தைகளா, அம்மா அப்பா கஷ்டப்பட்டு உங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனா நீங்களும் படிக்காம மித்தாலும் படிக்க விடாம பண்றீங்க. இது தப்பு இல்ல? இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது. மறக்காம நம்ம அறிவு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.